பிரபண்ணா, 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 என் ஃபோன் என் பையிலேருந்து எடுத்துன்னு வாயா. நவருங்க. ஆய், இப்படி எப்படி பொறுமையா வா, பொறுமையா வா.
ஒரு மண்டலம் விரதம் கொண்டோம் ஐயப்ப சாமி. ஒரு மண்டலம் விரதம் கொண்டோம் ஐயப்ப சாமி. சன்னதிக்கு வந்து நின்றோம் ஐயப்ப சாமி. சன்னதிக்கு வந்து நின்றோம் ஐயப்ப சாமி.
தம்பி, உள்ள ரேஷன் கடைக்காரர் ஒரு ஆள் இருப்பாரு. அவர்கிட்ட அசோக் அண்ணா அவர் பையிலேருந்து ஃபோன் கேட்டாருன்னு சொல்லி வாங்கினா ஓடு. ஆமா ஆமா,
சாமியே,
போடு.
ஏம்மா நீ மஞ்சள் சொல்றியா?
இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் செய்வதெல்லாம் உனக்கு அத்தனையும் ஏர்வையா?
ஆமா,
7 பேருப்பா, 7 பேர் நாங்க.
யார் யாரு பேர் சொல்லு.
யார் யாரு?
7 கண்ணு, இளைய கண்ணு.
மஞ்சுமலா. சரி, இதெல்லாம் செய்வது உங்களுக்கு ஏர்வைதானா?
சரி,
இந்த ஊர் பொதுமக்களை
சந்தோஷம்,
எல்லாரும் நோரோடி வரான் வடிக்கு காத்து ரசிக்கிறேன், எந்த ஒரு ஆபத்தும் நான் விடமாட்டேன் அப்படின்னு எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்தாய்.
இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் கட்டி காப்போம்.
நல்லா சந்தோஷம்னா வாகனத்துல ஒரு நாளுக்கு அவசியம் வந்துருச்சு, வந்து போயிடுச்சு.
நாய்
இன்னொரு ராத்திரி இனிமே நான் என்ன பண்றது? நாளுக்கு அவசியம் வந்து ஓடியாந்துச்சு, ஓடியாந்துச்சு.
நாய் வந்துச்சா?
ஏம்மா, அதுக்கு நாங்க என்னம்மா செய்யணும்?
உங்க பேக் எங்க இருக்குன்னு தெரியல, உங்களே வந்து எடுத்துன்னு போக சொல்றாங்க.
இதெல்லாம் அறிந்து மறியாமலும் செய்து தெரிந்தும் தெரியாமலும் எங்களுக்கு
நாங்க அறியாத பசங்க,
சவுடு.
என்னமா தெரியும்? அதெல்லாம் உன்னுடைய அருள்.
சாமி போய் அவுத்துருவாங்களா?
ஆ
நீதாம்மா எங்களை கட்டி காப்பாற்றணும்.
சாமி போய் அவுத்துருவாங்களா? கொஞ்சம் லேட் ஆகுமா?
தெரியலையே.
சரி,
இல்லை போய் எடுத்துனாங்க, நான் பச்சி.
நாங்க என்னம்மா பண்ணுவோம்?
இல்லை இல்லை.
நாங்க ஏழைகள், உன் அருள் இருக்கட்டுமா? சொல்லுமா, அருள் கொடுமா.
இந்த ஊர் பொதுமக்கள் எல்லாம் கட்டி காப்பாத்தி எந்த ஒரு குறையும் இல்லாமல் படிக்கு
இது நாலு திசையா இருக்குது, நாலு திசையா இருக்குது. எப்ப ஒப்பு சேருங்க?
இந்த
அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, நாலு திசையா என்னை கொண்டாடுறீங்க. என்ன
நாடகம் வச்சாலே யாருன்னா, நாடகம் வச்சாலே,
அதெல்லாம் உப்பு சக்தி உன்னுடைய அருள்தாமா.
எங்க கையில என்ன இருக்குது?
நாடகம் வச்சாலே யாருங்க?
அனைத்து மதர்களும்
கேட்க சொல்லுங்க.
நீ தான் எல்லாரையும்
அது என்னன்னு
பூந்து இந்த
ஒப்பு சேர்க்க விடல, நாங்க
இல்லை
பொதுமக்கள்
என்ன பண்ண முடியும்?
சொல்கிறாங்களோ, அது கேட்க சொல்லுன்னு சொல்கிறேன்.
எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரே நிலையாக நிறுத்துறது உன்னுடைய அருள் தான்.
கேட்டு தானே இந்த அந்த வேளாண் சொக்காவா
அங்கேயும் வேற வேறையா தனித்தனியா, இங்கேயும் என் சன்னிலையும் தனித்தனியா தான் இருக்கிறீங்க. இது உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
உண்மைதான்,
அது எப்ப நீங்க ஒப்பு
உண்மைதான், உண்மைதான்.
சொல்லுங்க.
சேருவீங்க?
சேர்ந்துருவோம், சேர்ந்துருவோம்.
ஒப்பு சேர்ந்தா இந்த ஊர் இன்னும் சந்தோஷமா இருக்கும், இன்னும் சேமமா இருக்கும்.
மனசு வைக்கணும். எப்ப சேரு?
உங்க கரும்புலையோ நெல்லுலையோ உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா நான் துணை இருப்பேன்.
நீங்க தான் அருள் கொடுக்கணும்.
கட்டிக்காம பண்ணாத ஒப்பு சேர்க்கிறியா? நீங்க ரெண்டு சேர்ந்து சேருங்க.
நீதான் சேர்க்கணும் எங்களை.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சொல்லுங்க.
நீங்க தான் சேர்க்கணும்.
நீங்களும் அவங்க இந்த பாலகன்
நீதாம்மா சேர்க்கணும் அவங்கள.
எப்படின்னு கேட்க சொல்லுங்க.
எங்கேயும் போகல, உன் கூட தாண்டா இருக்கிறேன். எப்பயும் உன் கூட தான் இருக்கிறேன். மாலை பாடு அதிலே தான் இருப்பேன். உனக்கு ஒரு குறை இல்லப்பா, சந்தோஷமா இருக்கிறேன்.
உன்னை நம்பினவரை கைவிடாத இருந்தா போருமா, உன்னை நம்பிதான் செய்யறாங்க.
நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா இன்னும் உனக்கு இந்த ஊர்ல நான் சந்தோஷமா தருவேன்.
சரி அம்மா,
தானியத்திலயோ நெல்லுலயோ கம்புலையோ அதெல்லாம் ஒன்னொன்னா சேர்த்து கொண்டுட்டு வந்து இன்னும் சந்தோஷமா இருப்பேன் ஐயப்பா.
சரி, கோயிலுக்கு போலாமா?
போய்க்கலாமா?
ஐயா தேங்காய் காணி போனோம் ஐயப்ப சாமி.
சாமி பாதம் ஐயப்ப சாமி,
தேங்காய் காணி போனோம் ஐயப்ப சாமி.
ஐயப்ப சாமி,
சன்னதிக்கு கொண்டு வந்தோம் ஐயப்ப சாமி.
சன்னதிக்கு கொண்டு வந்தோம் ஐயப்ப சாமி,
சன்னதிக்கு கொண்டு ஐயப்ப சாமி.
தினூர் கூட உந்தன் சன்னதிக்கு கொண்டு வந்தோம் ஐயப்ப சுவாமி.
ஐயப்ப சாமி.
ஐயப்ப சுவாமி,
ஐயப்ப சாமி.
ஐயப்ப சுவாமி.
ஜோதியதா காட்டிடுவோம் ஐயப்ப சாமி.
கிட்ட போனா தானே தள்ளக்கூடாது, தள்ளாத புடிங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே கொடுக்க ஒண்ணு ஒண்ணு
யாருக்கும் குறையெல்லாம் கூடாதா?
கிட்ட முடியாது, கிட்ட முடியாது.
சாமியே
ஆ
முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அந்த கட்டு விட்டு நீட்டாக இருக்கு, அதையும் கொஞ்சம்
என்னுடைய நாமத்தை என் பேரை வைத்துவிட்டு வேற மேல வைக்கலாம்.
எப்படின்னா ஆ
நீட்டாக இருக்கு, ஊர்
கண்டிப்பா இருக்கும்.
ஆ ஃபோட்டோ எடுத்து
அதையும் எடுத்து அப்படியே போட்டு விட்டுருங்க. நீட்டாக இருக்குல்ல பெரிய கட்டு, அது மட்டும் எடுங்க போதும்.
ஆ ஓகே, ஃபோட்டோ நான் ஃபோன் கேமரா நல்லாயிருக்கும், அதில் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
பிரபுவே, தர்ம சாஸ்தாவே, பந்தளத்து ராஜனே,
யூடியூப் சேனல் பேர் வந்து அசுரன் அசோக் தெருக்கூத்து, அசுரன் அசோக் தெருக்கூத்து அப்படின்னு இருக்கும்.
கருப்பே, பக்தர்களை காப்பவரே, ஓ மன்னவான பிரபுவே, சுவாமியே.
வேஷம் வந்து ஒரு குரத்தி வேஷம் போட்ட மாதிரி வரும்.
இந்த அந்த விக்கி அண்ணா இருக்காருல்ல, ஆ அதுதான் நான் அடிக்கடி பார்த்துன்னு வருவேன்.
அயோத்தி நகரமா? ஆமாம்,
வருவாங்க.
ராதாகிருஷ்ணன் அம்மாவா?
ஆ.
உள்ள போகணும் நானா? அப்படியே உள்ள போங்க சாமி, உள்ள போங்க, உள்ள போங்க.
தண்ணி எடுத்து ஊத்தி
போ போ
எங்கேயுமே இந்த நெல்லி எங்கிட்டு?
எங்க
நல்லா இருக்குமா?
மங்கள பாபு. 500 கொடு. 500 கொடு.
வெளியே இருக்கல, வெளியே தான் வராங்க. வெளியே இருங்க, வெளியே வர சொல்றாங்க.
வாங்க, உங்க கையில போயிட்டு
காலைல
இங்க வா, இங்க வா.